உலகத்திலே மூன்று தொழில்கள் முத்தொழில் என்று சொல்வார்கள். அந்த முத்தொழிலும் உலகத்தில் நடக்கின்றது. இந்து மதத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த ஒவ்வொரு தொழிலுக்குமே ஒரு கடவுளையும் அவர்கள் உருவாக்கினார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவா. இது இந்து மதம். ஓகே, இப்பொழுது படைத்தல். படைத்தல் என்பது இரண்டு உயிரினங்கள், ஆண் பெண் இரண்டும் உருவாக்குகிறது. இயற்கையாகவே இச்சையினால் நடக்கிறது. தன்னுடைய சந்ததியை பெருக்க வேண்டும் என்பதற்காக அது தெரியாமலேயே அதெல்லாம் நடக்கிறது. படைத்தல். காத்தல். காத்தல் என்று வரும்பொழுது முதலில் தன்னைத்தானே காத்துக்கொள்கிறார்கள். நோய் வரும்பொழுது மருத்துவர்களை நாடுகிறார்கள். மருந்துகள் தயார் பண்ணி கொடுத்து அதை காக்கிறார்கள். குணத்தினால், மருத்துவ குணத்தினால் காப்பாற்றுகிறார்கள். காத்தல். அழித்தல். அழித்தல் என்பது இயற்கையாகவே எல்லோருக்குமே மரணம் நிகழ்ந்துவிட்டால் அது மூன்றாவது நிலை, அழித்தல். நம் உடலிலேயே இருக்கக்கூடிய உயிரணுக்கள் பிறக்கின்றன, அழிகின்றன. அப்படித்தான் ஒரு குழந்தையானது அல்லது வயிற்றில் இருந்த சிசுவானது இன்று ஒரு 6 அடி உயரமான மனிதனாக வளர்ந்துள்ளான் என்பதற்கு அதுவே சான்று. இந்த அழித்தலுக்கு உலகத்தை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ மதங்கள், சிலுவை போர் என்று ஒன்று இருக்கிறது. முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இப்பொழுது நடக்கக்கூடிய தனித்தனியாக பிட்டு பிட்டு பிட்டாக போர்கள் நடந்தது. அழிக்கிறார்கள். மனிதன் மனிதனையே அழிக்கிறான். எப்படி நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்கள் கேன்சர் கூட வந்து அது பெருக்குகிறது, அழிக்கிறதல்ல. ஆனால் மனிதன் மட்டுமே மனிதனை அழிக்கிறான். முத்தொழிலுமே நடக்கிறது. இதெல்லாம் இந்த உலகத்திலே பூமியிலே நடக்கிறது.
காத்தல் என்பதின் பொழுது அன்னதானம். இன்னைக்கு உலகெங்கிலும் அன்னதானம் நடக்கிறார்கள். பணம் உள்ளவர்கள் வறியவர்களுக்கு தானம் செய்கிறார்கள். பலவிதமான தானங்கள், அன்னதானமும் அதில் ஒன்று. இன்று இந்தியாவிலே அன்னதானம் எல்லா இடத்திலுமே இருக்கிறது. சமணர்கள் அன்னதானம் செய்கிறார்கள். இந்த வியாழக்கிழமை சென்றால் சாய்பாபா கோயிலுக்கு சாப்பாடு கொடுக்கிறார்கள். இந்து அறநிலையத்துறை சிறிய கோவில்களில் 50 பேர்களுக்கும் பெரிய கோவில்களில் 100 பேருக்கும் அன்னதானம் வழங்குகிறது. பசி காப்பது, சாவிலிருந்து காப்பது. எத்தனையோ நாடுகளில் வறுமையினால் நோயினால் சாப்பாடு இல்லாமல் இறப்பதை நம் செய்திகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இது பொதுவாக சொல்லிவிட்டாலும், படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லிவிட்டாலும் அதெல்லாம் தற்செயலாகவே இயல்பாகவே நடக்கிறது என்பதற்கு இந்த காணொளி மூலம் உங்களுக்கு என் கருத்துக்கள் வாயிலாக தெரிவிக்கிறேன். அதுவே.